ஜெயத்யாஸ்ருத சந்திராச துவாந்த வித்வம்சனூதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமஸ்பாயை. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோக நம்பர் 162, 163 and 164. இது தொடர் வரிசையில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ். யுத்த காண்டம் எடுத்தோம்னாக்கா ஸ்லோக நம்பர் 40, 41, 42. இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறோம். இதற்கு முன்னாடி சென்ற வகுப்புல நாம கடைசியா பார்த்து முடிச்சிருந்த ஸ்லோகம் என்னவாக இருந்தது அப்படின்னாக்கா பாருங்கோ, அநாதிருத்தியது தான் சர்வான் ராட்சசான் பிரகிருதானபி அவஷ்டம்ய பலம் புத்திர சுகேனா வஸ்திதம் தவ அப்படிங்கிற ஸ்லோகம். இது வந்து யுத்த காண்டத்தினுடைய ஸ்லோகம் நம்பர் 39. 38 39 ஒன்னா தான் கொடுத்திருந்தோம். அதுல 39வது ஸ்லோகம் என்ன? அநாதிருத்தியது தான் சர்வான் ராட்சசான் பிரகிருதானபி அவஷ்டம்ய பலம் புத்திர சுகேனா வஸ்திதம் தவ அப்படிங்கிறது ஸ்லோகமா இருந்தது. அதனுடைய தாத்பரியம் என்னவாக இருந்தது? தசானன சுதஸ்ய வதம் ஸ்ருத்வா சஹ ராவணஹா விலலாப. அப்ப புலம்பிண்டே இருக்கான். யாரு? ராவணன். பிரதாபவான் கும்பகர்ணஹா தூம்ராட்சஹ வஜ்ரதம்ஷஹ பிரகஸ்த பிரமுகாக ச சர்வே ராட்சசாக நிகதாக அபி. அதாவது ரொம்ப பராக்கிரமம் வாய்ந்த கும்பகர்ணனாகட்டும், அல்லது தூம்ராட்சன் சொல்லக்கூடியவனாகட்டும், வஜ்ரதம்ஷகான்னு சொல்லக்கூடியவனாகட்டும், பிரகஸ்த பிரமுகாக அந்த பிரகஸ்தன் முதலான சர்வே ராட்சசாக எல்லா ராட்சசர்களும் நிகதாக அபி அவ எல்லாருமே வீழ்த்தப்பட்டு விட்டார்கள். இருந்தாலும் ஏ புத்திர சர்வான ராட்சசான பிரகிருதானபி தான் அநாதிருத்திய, அவ எல்லாரும் பராக்கிரமம் வாய்ந்தவர்கள் தான், இருந்தாலும் அவர்கள் போரில் வீழ்த்தப்பட்டு விட்டார்கள். அதெல்லாம் பொருட்படுத்தாமல் தவ பலம் அவஷ்டம்ய சுகேன அவஸ்திதம், நீ இருந்தா போரும் அப்படிங்கிற உன்னுடைய பலத்தையே நம்பி நான் இருந்துட்டு இருந்தேன், சுகமா இருந்துட்டு இருந்தேன் அப்படிங்கிற விஷயத்த ராவணஹா விலலாப. எப்போ? தசானன சுதஸ்ய வதம் சுருத்வா அப்படிங்கிற மாதிரி அந்த ராவணன் புலம்பிண்டே வரா மாதிரியான விஷயங்கள் தான் இந்த ஸ்லோகங்களானது தொடர்ந்து அமைஞ்சிட்டு வருது. அந்த ரீதியில இன்றைய தினத்திற்கான ஸ்லோகமும் அதே மாதிரிதான் இருக்க போறது. அது என்ன ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க. அத யுத்த காண்டா மூலஸ்லோகா இத்யேவம் பகுதா தத்ர விலப்ய சதுராவணஹ அந்தர்நியம்ய துக்கானி கோபம் சக்ரே சுதாருணம். இத்யேவம் பகுதா தத்ர விலப்ய சதுராவணஹ அந்தர்நியம்ய துக்கானி கோபம் சக்ரே சுதாருணம். இப்போ ராவணஹா என்ன பண்றா அப்படின்னாக்கா, தன்னுடைய மகன் வதம் செய்யப்பட்ட அந்த விஷயங்களை கேட்டு விலலாபன்னு பார்த்துட்டு இருக்கோம். இத்யேவம் இந்த மாதிரி பகுதா பல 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 விஷயங்களை பல தடவை என்ன பண்றான், தத்ர விலப்பிய சது ராவணஹா, யார் அந்த ராவணனானவன், அந்தர்நியம்ய துக்கானி பலவிதமான துக்கங்களை தனக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கான், அடக்கி வச்சுட்டு இருக்கான். வச்சுட்டு கோபம் சக்கரே சுதாரணம், ரொம்ப கோபம், கோபம்னா எப்பேற்பட்ட சுதாருணம் கோபம் சக்கரே, பயங்கரமான கோபமானது அவனுக்கு ஏற்பட்டது. யாருக்கு? ராவணனுக்கு. நிறைய புலம்பிட்டே இருந்தான் இல்லையா, அப்படி பல தடவை புலம்பிட்டான். அவனுக்குள்ளேயே துக்கம் அப்படிங்கிறது கஷ்டம்ன்றது உள்ளுக்குள்ளேயே வச்சுண்டு கோபத்தை அதிகரிச்சுண்டு ரொம்ப வெகுண்டு எழுந்தான் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. பதவிபாகா இதி ஏவம் பகுதா தத்ர விலப்ய சஹ து ராவணஹ அந்தர்நியம்ய துக்கானி கோபம் சக்ரே சுதாருணம் இது பதச்சேதா அதவா பதவிபாகா. இல்லையா? அன்வயா என்ன அப்படின்னா பாருங்கோ. சஹ ராவணஹ இதி ஏவம் பகுதா விலப்பிய தத்ர துக்கானி அந்தர்நியம்ய து சுதாருணம் கோபம் சக்ரே. பயங்கரமான கோபம் கொண்டான், பல தடவை புலம்பிட்டான், தனக்குள்ள இருக்கக்கூடிய துக்கத்தை அப்படி அடக்கி வச்சுட்டு இருக்கான். அந்த துக்கத்தை காண்பிப்பதற்காக வெகுண்ட கோபம் கொண்டு எழுந்தான். தாத்பரியம் பாருங்க. ஸ்வசிய சுதஸ்ய வதம் ஸ்ருத்வா, ஸ்வசிய சுதஸ்ய வதம் ஸ்ருத்வா சஹ ராவணஹ விலலாப. சஹ ராவணஹ இதி ஏவம் பகுதா விலப்ய தத்ர துக்கானி அந்தர்நியம்ய து சுதாருணம் கோபம் சக்கரே. சுதாருணம்னா பயங்கரமான கோபம், அப்பேற்பட்ட கோபத்தை சக்கரே உண்டு பண்ணிட்டான் தனக்குள்ள. எதன் பிறகு தன்னுடைய மகன் இறந்த அந்த விஷயத்தை கேட்டு பல தடவை புலம்பிட்டு அந்த ராவணன் என்ன பண்றான்? தனக்குள்ள துக்கத்தை வச்சு அடக்கி வச்சுண்டு வெகுண்ட கோபம் கொண்டு எழுந்தான் அப்படிங்கிறது தாத்பரியம். வியாக்கரணம் என்ன பாருங்க, சந்திஹி இதி பிளஸ் ஏவம் இத்யேவம் என் சந்திஹி சஹ பிளஸ் து விசர்க லோபஹ கிருதந்தாக ஆ பிளஸ் திரு பிளஸ் யப்ரத்தயம் ஆதிருத்ய ந ஆதிருத்ய அனாதிருத்ய. சோ அனாதிருத்தியங்கிற சப்தத்துக்கு எப்படி விற்பத்தி கொடுக்கிறா? ஆ பிளஸ் திரு பிளஸ் யப் ஆதிருத்ய, ந ஆதிருத்ய அனாதிருத்ய அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். இது 40வது ஸ்லோகம் யுத்த காண்டத்துல. என்ன ஸ்லோகம்? இத்யேவம் பகுதா தத்ர விலப்ய சதுராவணஹ அந்தர்நியம்ய துக்கானி கோபம் சக்கரே சுதாருணம் அப்படிங்கிறது 40வது ஸ்லோகம். இதை தொடர்ந்து நாம பார்க்க போறது யுத்த காண்டன்ற வரிசையில ஸ்லோக நம்பர் 41. அது என்ன ஸ்லோகம் பாருங்க. மூல ஸ்லோகா ரதம் சூத மமாக்ரே த்வம் க்ஷிப்ரம் குரு ஜெயைஷினஹ ராமம் சலக்ஷ்மணம் அந்தும் நிர்கமிஷ்யாம் யகம் கிருஹாத். ரதம் சூத மமாக்ரே த்வம் க்ஷிப்ரம் குரு ஜெயைஷினஹ ராமம் சலக்ஷ்மணம் அந்தும் நிர்கமிஷ்யாம் யகம் கிருஹாத். இப்போ அகம், அகம்னா ராவணஹ, கிருஹாத் நிர்கமிஷ்யாமி, நான் புறப்பட போறேன். எப்படி அப்படின்னாக்கா, நான் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல இருந்துட்டு இருக்கேன். யார? ராமம் சலக்ஷ்மணம் அந்தும், அவளை கொன்னு ஜெயிக்கணும். அதனால ரதம் சூத, ரதம் சூத ஏ தேரோட்டி, மமாக்ரே துவம் க்ஷிப்ரம் குரு, சீக்கிரமா என்ன எனக்கு அருகாமையில் வா, தேரை ஓட்டிட்டு வான்றான் ராவணன். நான் என் வீட்டில இருந்து புறப்பட போறேன், யுத்தத்துல போய் ஜெயிக்கணும், அவளை வீழ்த்தணும். அதனால ஏ தேரோட்டி, ஏ தாசரதி, சாரி ஏ சாரதி, சாரதினா யாரு? தேரோட்டி. ரதம் சூத, ரதத்தை ஓட்டக்கூடியவனே, நீ மமாக்ரே தொம் க்ஷிப்ரம் குரு, சீக்கிரமா எனக்கு அருகாமையில் அவனுடைய தேரை ஓட்டிண்டு வா. ஜெயைஷினஹா ராமம் லக்ஷ்மணம் அந்தும் நிர்கமிஷ்யாமி, அவளை நான் ஜெயிக்கணும், அவளை யுத்தத்துல வீழ்த்தணும். அதுக்காக நீ என்ன பண்ணு, ரதத்தை என் அருகில் சீக்கிரமாக கொண்டு வா அப்படிங்கிற மாதிரி ராவணன் சொல்ற மாதிரி இருக்கு இந்த ஸ்லோகம். ராவணஹா டு சாரதி, அவனுடைய தேரோட்டி. என்ன ஸ்லோகம்? ரதம் சூத மமாக்ரேத்வம் க்ஷிப்ரம் குரு ஜெயேஷினஹ ராமம் சலக்ஷ்மணம் அந்தும் நிர்கமிஷ்யாம் யகம் கிருகாத் அப்படிங்கிறது யுத்த காண்டத்தினுடைய 41வது ஸ்லோகம்.
பதவிபாகः ரதம் சூத மமாக்ரே த்வம் க்ஷிப்ரம் குரு ஜெயைஷினஹ ராமம் சலக்ஷ்மணம் ஹந்தும் நிர்கமிஷ்யாமி அகம் கிருஹாத் இதி பதச்சேதः अथवा பதவிபாகः. அன்வயः ஏ சூத த்வம் ரதம் மமாக்ரே க்ஷிப்ரம் குரு சலக்ஷ்மணம் ராமம் ஹந்தும் ஜெயைஷினஹ அகம் கிருஹாத் நிர்கமிஷ்யாமி. இது எப்ப நடந்துட்டு இருக்கு அப்படின்னாக்கா, ஸ்வஸ்ய சுதஸ்ய வதம் ஸ்ருத்வா ச ராவணஹ விலலாபன் பார்த்துட்டு இருக்கோம். எங்க சமயத்துல ஏ சூத, ஏ தேரோட்டி, துவம் ரதம் மமாக்ரே க்ஷிப்ரம் குரு, எனக்கு அருகாமையில் எனக்கு முன்பாக சீக்கிரமாக அந்த தேரை கொண்டு வந்து நிறுத்து. சலக்ஷ்மணம் ராமம் அந்தும் ஜெயைஷினா அகம், ராமனையும் லக்ஷ்மணனையும் அந்த போரில் வீழ்த்தி நான் ஜெயிக்கணும், அதுக்காக அகம் மிருகாது நிர்கமிஷ்யாமி, நான் இப்பொழுது வீட்டிலிருந்து புறப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்த சொல்றான். யாரு? ராவணஹா டு சாரதி, அவனுடைய தேரோட்டி. வியாக்கரணம் என்ன? சந்திஹி நிர்கமிஷ்யாமி பிளஸ் அகம் நிர்கமிஷ்யாம் யகம் என் சந்தி. மம பிளஸ் அக்ரே மமாக்ரே சவர்ண தீர்க்க சந்திஹி. கிருதந்தாக என்ன? அந்தும் அனுதாது துமுன் பிரத்யஹ அந்தும். சமாசः லக்ஷ்மணேன சக வர்த்ததே இதி சலக்ஷ்மணः. சலக்ஷ்மணः சக பூர்வபத கர்மதாரய சமாசः. லக்ஷ்மணேன சக வர்த்ததே இதி சலக்ஷ்மணः சக பூர்வபத கர்மதாரய சமாசः. இது எனது யுத்த காண்டத்தினுடைய ஸ்லோக நம்பர் 41. ரதம் சூத மமாக்ரே த்வம் க்ஷிப்ரம் குரு ஜெயைஷினஹ ராமம் சலக்ஷ்மணம் அந்தும் நிர்கமிஷ்யாம் யகம் கிருகாத். ரதம் சூத மமாக்ரே த்வம் க்ஷிப்ரம் குரு ஜெயைஷினஹ ராமம் சலக்ஷ்மணம் அந்தும் நிர்கமிஷ்யாம் யகம் கிருகாத் அப்படிங்கிறது யுத்த காண்டத்தினுடைய 41வது ஸ்லோகம். இதை தொடர்ந்து நாம பார்க்க போறது யுத்த காண்டத்தினுடைய ஸ்லோகம் 42. அது என்ன ஸ்லோகம் பாருங்க. அத்த மூல ஸ்லோகா யுத்த காண்டம். இத்யுக்த்வா ரதமாருஹ்ய சீக்கிரம் சாரதி வாஹிதம் ராமேண சக சங்கம்ய யுத்தம் சக்ரே சுதாருணம். இத்யுக்த்வா ரதமாருஹ்ய சீக்கிரம் சாரதி வாஹிதம் ராமேண சக சங்கம்ய யுத்தம் சக்ரே சுதாருணம். என்னாச்சு? ராவணஹா ஏவம் உக்த்வா, இந்த மாதிரி கூறிவிட்டு ரதமாருஹ்ய, அந்த சாரதியால கொண்டு வரப்பட்ட ரதம் இருக்கு இல்லையா, அந்த தேரை சாரதி ஓட்டின்னு போறான். அப்படி சாரதியால ஓட்டப்படுற அந்த தேர்ல ஏறி சீக்கிரமா ஏறி ராமேன சக சுதாருணம் யுத்தம் சக்கரே, ராமனுடன் சேர்ந்து ரொம்ப கோபத்துடன் யுத்தம் பண்றதுக்கு தயாராயிட்டான். இது உக்த்வா இவ்வாறு சொல்லிட்டு இருந்தான் இல்லையா, தன்னுடைய மகன் அந்த வதம் அப்படிங்கிற விஷயத்தை ஸ்ருத்வா விலலாப, நிறைய விஷயத்தை ராவணன் புலம்பிட்டே இருந்தான். புலம்பிட்டு தன்னுடைய சாரதியிட்ட சொன்னா, சீக்கிரமா என்னுடைய இந்த தேரை கொண்டு வந்து நிறுத்து, நான் சீக்கிரமா போய் அந்த யுத்தத்துல ஜெயிக்கணும், அவ ரெண்டு பேரை வீழ்த்தணும்னு சொன்னா இல்லையா. அப்படி அந்த சாரதியால கொண்டு வரப்பட்ட அந்த தேரில் சீக்கிரமாக ஏறி அமர்ந்து ராமனுடன் யுத்தம் புரிவதற்காக அல்லது ராமனை அடைந்து, சுதாரணம்னாக்கா ரொம்ப கோபம், பெரிய ரொம்ப கோபம், வெகுண்ட கோபம் இருக்கு அவன் மேல. யுத்தம் சக்கரே சுதாரணம், அப்படி அவனோட யுத்தம் புரிஞ்சே ஆகணும் அப்படிங்கிற கோபத்துடன் அவன் புறப்பட்டான் அந்த ரதமேறி. அன்வயா பதச்சேதா முதல்ல இதி உக்த்வா ரதம் ஆருஹ்ய சீக்கிரம் சாரதிவாகிதம் ராமேன சஹ சங்கம்ய யுத்தம் சக்ரே சுதாருணம் இது பதச்சேதா அதவா பதவிபாகः. அன்வயः இதி உக்த்வா யாரு ராவணः சாரதிவாகிதம் ரதம் சங்கம்ய சீக்கிரம் ஆருஹ்ய ராமேன சக சுதாருணம் யுத்தம் சக்ரே. தாத்பரியம் பாருங்கோ. ஸ்வஸ்ய சுதஸ்ய வதம் ஸ்ருத்வா ராவணः விலலாப ஏ சூத தும் ரதம் சம மமாக்ரே க்ஷிப்ரம் குரு சலக்ஷ்மணம் ராமம் மந்தும் ஜெயைஷினஹ அஹம் கிருகாத் நிர்கமிஷ்யாமி இது உக்த்வா ராவணः சாரதிவாகிதம் ரதம், சாரதியால் ஓட்டி வரப்பட்ட அந்த ரதம் தேரில் சங்கம்ய அதற்கு அருகாமையில் சென்று சீக்கிரம் ஆரோக்கிய சீக்கிரமாகவே அதில் ஏறிண்டு தத்ர ராமேண சக சுதாருணம் யுத்தம் கிருதவான், ராமனுடன் வெகுண்டு யுத்தத்தை புரிந்தான் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. இதனுடைய வியாக்கரணம் என்ன? சந்திஹி இதி பிளஸ் உக்த்வா இத்யுக்த்வா என் சந்தி. கிருதந்தாக ஆருஹ்ய ஆ பிளஸ் ருக்கு ல்யப்ரத்யः ஆருஹ்ய சமாசः சாரதினா வாகிதம் சாரதி வாகிதம் திருத்தீயா தத்புருஷா, சாரதியால் கொண்டு வரப்பட்ட அல்லது சாரதியால் ஓட்டப்படக்கூடிய அந்த ரதத்தில் அவன் ஏறி உட்கார்ந்துட்டு அங்க அந்த ராமன் இருக்கக்கூடிய இடத்தை அடைந்து ரொம்ப கோபத்துடன் வெகுண்டு யுத்தம் செய்தான் அப்படிங்கிறது இந்த 42வது ஸ்லோகம். இத்யுக்த்வா ரதமாருஹ்ய சீக்கிரம் சாரதி பாகிதம் ராமேன சக சங்கம்ய யுத்தம் சக்கரே சுதாருணம் அப்படிங்கிறது யுத்த காண்டத்தினுடைய 42வது ஸ்லோகம் இல்லையா? இப்படியாக இன்றைய தினம் நம்ம இன்றைய தினத்திற்கான 3 ஸ்லோகங்களை பார்த்தோம். என்ன பண்றோம்? மூணு மூணு ஸ்லோகமா பார்த்துன்னு போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம பார்த்த 3 ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா, யுத்த காண்டம் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா அதனுடைய 40, 41 மற்றும் 42. தொடர் வரிசை எடுத்தோம்னாக்கா ஸ்லோகம் நம்பர் 162, 163 and 164. அது என்னென்ன ஸ்லோகங்கள்? இத்யேவம் பகுதா தத்ர விலப்ய சதுராவணஹ அந்தர்நியம்ய துக்கானி கோபம் சக்ரே சுதாருணம் ரதம் சூத சமாக்ரே த்வம் க்ஷிப்ரம் குரு ஜயைஷினஹ ராமம் சலக்ஷ்மணம் அந்தும் நிர்கமிஷ்யாம்யஹம் கிருஹாத் இத்யுக்த்வா ரதமாருஹ்ய சீக்ரம் சாரதிவாஹிதம் ராமேண சக சங்கம்ய யுத்தம் சக்ரே சுதானம் அப்படிங்கிறது இதற்கான 3 ஸ்லோகங்கள். அடுத்த வகுப்புல இதற்கு அடுத்து இருக்கக்கூடிய 3 ஸ்லோகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தாசன் தன்யவாதா.
தன்யாஸ்மி சுவாமி.
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.
ಧನ್ಯವಾದಗಳು.